இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு இல்லாத thakkali sambar. ரொம்ப டேஸ்ட்டாக அதே சமயம் ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ்லேயே எப்படி செய்யலான்றதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதோட நம்ம ட்ரெடிஷ்னலான வேலை எப்படி செய்கிறதுன்னு இந்த தக்காளி சாம்பாரை பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்க. Welcome to CP samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னல் மெத்தடில் ஒரு thakkali sambar தான், பருப்பு இல்லாமல் செய்ய போகிறோம். பொதுவாக நம்ம thakkali sambar அப்படின்னா நம்ம ஒன்று வேக வச்சு செய்வோம், இல்லாட்டி அதை நல்லா தக்காளியை வதக்கி அரைச்சி அந்த மாதிரி செய்வோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம சுட்டு செய்ய போகிறோம். அந்த ட்ரெடிஷ்னல் மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி sambar செய்கிறோம். தக்காளி சுடுறதுக்காக இங்கே நான் வந்து ஒரு பேனில் ஒரு 2 கரண்டி எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம மீடியம் சைஸ் தக்காளியாக நான் 6 தக்காளி எடுத்து வச்சிட்ருக்கேன். இது வந்து 3 பேருக்கு தாராளமாக இந்த sambar போதும். இப்போ நம்ம அந்த 6 தக்காளியும் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இதை வந்து மீடியம்லேருந்து லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம செய்யணும். இதை வந்துட்டு நல்லா எல்லா பக்கமும் சுட்டு எடுக்கணும். சுட்டோம்னா நம்மளுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த thakkali sambar. எப்படி நம்ம அம்மியில் அரைச்சி சட்னி செஞ்சோம்னா டேஸ்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த தக்காளி சாம்பாரையும் நீங்கள் சுட்டு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா மெதுவாக எல்லா பக்கமும் திருப்பி திருப்பி இந்த மாதிரி போட்டு நம்ம சுட்டு எடுக்கணும். நல்லா அது சுட்டிருக்கணும். தக்காளி இதில் ஒரு மெயின் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக இருந்ததுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் நம்மளுக்கு சுட்டு வந்துடும். இந்த மாதிரி நம்ம எல்லா சைடும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம ரவுண்ட் சைட்லேயும் நம்ம சுட்டு எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி லைட்டாக டேர்ன் பண்ணியும் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அந்த சைடும் நம்மளுக்கு நல்லா சூடுபட்டு வரும். நான் இங்கே வந்து பேனில் வச்சுருக்கேன். உங்ககிட்ட மண் சட்டி இருந்தாலும் அதில் வேணாலும் செய்யலாம், ரொம்ப நல்லாவே வரும். அந்த மண் சட்டியோட வாசனமும் இன்னும் நல்ல டேஸ்ட்டை நம்மளுக்கு அதிகரித்து கொடுக்கும். இந்த மாதிரி நம்ம மெதுவாக திருப்பி எல்லா பக்கமும் நம்ம சுட்டு எடுக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி எல்லா பக்கமும் நல்லா சுட்டு எடுத்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா கருக்கருன்னு இருக்கும். என்னடா கருக்கருன்னு இருக்கே, தக்காளி உள்ளே கருகி போயிருக்குமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஆனால் நம்மளோட தோல் மட்டும்தான் நல்லா சுட்டு கருத்துருக்கும். உள்ளே வந்து தக்காளி அதே கலரில் தான் இருக்கும், நல்லா வெந்திருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் எல்லாமே நீக்கிட்டு நம்ம கையிலையே நல்லா மசிச்சு விட்டுறலாம். உங்களால் கையில் மசிக்க முடியலன்னா மிக்சியில் ஒரு ரன் வேணாலும் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பியூரியாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும் அப்படியே.
இப்போ நம்ம thakkali sambar ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்காக நான் இங்கே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதோட உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இங்கே பச்சை மிளகா பார்த்திங்கன்னா இதுதான் காரம், அதனால் காரத்துக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இங்கே நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகா அளவுக்கு எங்கள் வீட்டுக்கு நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து மிளகாய்த்தூள் நம்ம சேர்க்க மாட்டோம், அதனால் பச்சை மிளகா தாராளமாக சேர்த்துக்கோங்க. அதோட வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா கோல்டன் கலரில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இங்கே நான் வந்து வெங்காயம் 2 வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது வதங்கட்டும். அப்படியே வெங்காயம் வதங்குற நேரத்தில் நம்ம ஒரு பேஸ்ட் அரைக்கணும். அதுக்காக மிக்சி ஜாரில் நான் இங்கே வந்துட்டு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவுனது எடுத்து வச்சிட்ருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இங்கே கொஞ்சமாக கெசகெசா சேர்க்கணும். கெசகெசா தான் மெயினான இன்க்ரீடியண்ட்டு நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கறது. அதனால் கண்டிப்பாக கெசகெசாவை சேர்த்துக்கோங்க. நான் இங்கே வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கெசகெசா சேர்க்குறேன். நான் இது வந்து நல்லா ஒரு ரிச்சான டேஸ்ட்டாக கொடுக்கும். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட்டே அரைச்சிக்கலாம். நம்ம சட்னி பதத்துக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இது இருக்கட்டும். அப்படியே
வெங்காயம் நம்மளுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ வதங்கினதுக்கப்புறமா நம்ம சுட்டு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா தக்காளியை பியூரியை, அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதே பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நம்ம கழுவி சேர்த்துடலாம். இது நம்ம நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம தேங்காவை அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா கெசகெசாவை சேர்த்து அந்த விழுதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த பவுல்லையே இன்னும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி நம்மளோட தக்காளி சாம்பாருக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம விழுதுலேயும் உப்பு சேர்த்துருக்கோம், உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை நம்ம ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ எனக்கு 5 நிமிஷமாக நல்லா கொதிச்சுட்டே இருக்குது. நம்மளோட thakkali sambar நல்லா மணமாக ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சது அப்படின்னா போதும். இது மேலே வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிட்டு நம்ம உடனே க்ளோஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணிங்க அப்படின்னா சுட சுட thakkali sambar ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. நம்மளோட பருப்பு இல்லாத thakkali sambar, சுட்ட thakkali sambar நம்மளோட ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்கள் சூடான இட்லியோட கண்டிப்பாக சர்வ் பண்ணுங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் cp samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்து கொடுக்குற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for வாட்சிங்.